கணமொழி நினைவு கூர்தல், Set theory, recall and remembrance. இருபதாவது வினா. யூ என்பது அனைத்து கணம், அதாவது யூனிவர்சல் செட். ஏ பி என்பன அதன் உட்கணங்கள் எனில் A union B whole dash is equal to A dash intersection B dash என்பது கண நிரப்பிக்கான டிமார்கன் விதி ஆகும். சரியா தவறா? சரிதான். சரியை டிக் பண்ணிக்கலாம். So A union B whole dash is equal to A dash intersection B டேஷ்ல L H S எடுத்து நம்ம வெரிஃபை பண்ண போறோம். யூனிவர்சல் செட் ஏ ஒரு கணமா எடுத்திருக்கிறோம். ஏழு எட்டு பதினொன்று பன்னிரெண்டு இந்த உறுப்புகளை உள்ளடக்கிய கணம் ஏ. பி நான்கு எட்டு பன்னிரெண்டு பதினஞ்சை உள்ளடக்கிய ஒரு கணம். ஏ யூனியன் பினா ஏயையும் பியையும் யூனியன் பண்றோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் எட்டு பன்னிரெண்டு. அதை ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ளவைகளை அப்படியே இணைத்து எழுதுறோம். So A union B is a set of elements நான்கு ஏழு எட்டு பதினொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினைந்து. எல்ஹெச்எஸ் முழுமையுமா வேணும்னா A union B whole dash கண்டுபிடிக்கணும். அப்ப universal set minus A union B. Universal செட்டை முதல்ல எழுதுங்க, ஏ யூனியன் பி ரெண்டாவது எழுதுங்க. ஏ யூனியன் பியில் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க. மிச்சம் இருக்கிறது என்னன்னு பாருங்க, பத்தும் பதினாறும் தான். A union B whole dash is a set of elements பத்து மற்றும் பதினாறு. இதை சமன்பாடு ஒன்னுன்னு வச்சுக்கோங்க. ஏ டேஷ் கண்டுபிடிக்கிறோம். ஏ டேஷ்னா you minus A. Universal செட்டை முதல்ல எழுதுங்க, ஏ ரெண்டாவது எழுதுங்க. ஏயில் இருக்க எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க. யூனிவர்சல் செட்ல மீதம் உள்ளது எது? நான்கு பத்து பதினைந்து பதினாறு. இதை கணத்துக்குள்ள எழுதுங்க. இதுதான் ஏ டேஷ். பி டேஷ்னா universal set minus B. Universal set முதல்ல, பி ரெண்டாவது. பியில் இருக்க எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல ரிமூவ் பண்ணா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது ஏழு பத்து பதினொன்று பதினாறு. இவைகளை கன பிராக்கெட்ல போடுங்க. இதுதான் பி டேஷ். நமக்கு தேவை ஆர்ஹெச்எஸ்ல A dash intersection B dash. A டேஷையும் B டேஷையும் எழுதி இன்டர்செக்ட் பண்ணுவோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். பத்து மற்றும் பதினாறு. இதுதான் தேவையான ஆன்சர். சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்குவோம். சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க, ஈக்குவலா இருக்கு. So A union B whole dash is equal to A dash intersection B dash என்பது சரிபார்க்கப்பட்டது.
இதை வென் டயக்ராம் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும். கொடுக்கப்பட்டிருக்கிற அல்லது உதாரணமா நம்ம எடுத்துக்கொண்ட கணங்களை அங்க உள்ள ஃபிட் இன் பண்ணுங்க. இங்க ஏ பின்னு இரண்டு கணங்கள் தான் இருக்கு, ஒரு யூனிவர்சல் கணம் இருக்கு. அதனால ஏ பி இரண்டு வட்டங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுகிற மாதிரி வரைஞ்சுக்கோங்க. ஒரு கணம் ஏ, ஒரு கணம் பி. இந்த ரெண்டும் அடைபடுற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுதான் யூனிவர்சல் செட், அனைத்து கணம். ஏக்கும் பிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? எட்டும் பனிரெண்டும். அதை இன்டர்செக்ட் ஏரியால போட்டுக்கோங்க. ஏல மிச்சம் இருக்கிறது ஏழு பதினொன்னு எழுதிக்கலாம். பில மிச்சம் இருக்கிறது நாலு பதினஞ்சு எழுதிக்கலாம். இப்ப யூனிவர்சல் செட்டில் மிச்சம் இருக்கிறது என்ன? பத்தும் பதினாறும். அதை வட்டத்துக்கு வெளியேயும் கட்டத்துக்கு உள்ளேயும் போட்டுருங்க. இப்ப ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும். ஏ யூனியன் பினா என்ன? ஏயையும் பியையும் சேர்த்து ஷேட் பண்றது. A union B whole dash. A union பியை தவிர்த்து மிச்சம் இருக்கிறது, மிச்சம் இருக்கிறத ஷேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்குது? பத்தும் பதினாறு மட்டும்தான் கவர் ஆகுது. A union B whole dash left hand சைடை கண்டுபிடிச்சு வச்சாச்சு. ரைட் ஹேண்ட் சைடுக்கு வாங்க. ஏ டேஷ், ஏஐ தவிர்த்து யூனிவர்சல் செட்ல மிச்சம் எல்லாம். பி டேஷ், பியை விட்டுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் ஷேட் பண்ணுங்க. ஏ டேஷ் இன்டர்செக்ஷன் பி டேஷ்னா ரெண்டு ஷேடிங்கையும் ஒண்ணு மேல ஒண்ணு பொருத்துங்க. அப்ப ஷேடிங்ல ஓவர்லாப்பிங் இருக்கிற ஏரியாவை மட்டும் திரும்ப ஷேட் பண்ணுங்க. ரெண்டு வட்டங்களையும் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஏரியா தான் ஷேட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படங்களும் சமமா இருக்கா? இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கு. A union B whole dash is equal to A dash intersection B dash சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இருபத்தி ஒன்றாவது வினா. ஏ, பி மற்றும் சி என்பன எவையேனும் மூன்று கணங்கள். அவற்றின் ஆதி எண்கள் முறையே n of A, n of B மற்றும் n of C எனில் n of A union B union C equal to n of A plus n of B plus n of C minus n of A intersection B minus n of B intersection C minus n of A intersection C plus n of A intersection B intersection C. இது சரியா தவறா? சரிதான். சரியை டிக் பண்ணிக்கலாம். N of A மூணுன்னு வச்சுக்குவோம், n of B நாலுன்னு வச்சுக்குவோம், n of C நான்குன்னு வச்சுக்குவோம். N of A intersection B ரெண்டு, n of B intersection C ரெண்டு, n of A intersection C ரெண்டு, n of A intersection B intersection C ஒன்று, n of A union B union C ஆறு. இது எல்லாமே நம்மளுடைய கன்சிடரேஷன். இப்ப சரிபார்க்க வேண்டியது சரியா தவறான்னு பாருங்க.
N of A union B union சில ஆறு எழுத போறோம். என் ஆஃப் ஏக்கு பதிலாக மூன்று, என் ஆஃப் பி நான்கு, என் ஆஃப் சி நான்கு, N of A intersection B ரெண்டு, N of B intersection C ரெண்டு, N of A intersection C ரெண்டு, N of A intersection B intersection C ஒன்று. இடது பக்கம் ஆறு மட்டும்தான் இருக்கு, அப்படியே வச்சுக்கிறோம். வலது பக்கம் பிளஸ்ல இருக்கிறதெல்லாம் கூட்டினா பன்னெண்டு, மைனஸ்ல இருக்கிறதெல்லாம் கூட்டினா ஆறு, பன்னெண்டு மைனஸ் ஆறு ஆறு. ஸோ எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் ஈக்குவல் ஆயிடுச்சு. ஸோ கொடுக்கப்பட்டிருக்கிற கூற்று சரியானது தான். N of A union B union C equal to N of A plus N of B plus N of C minus N of A intersection B minus N of B intersection C minus N of A intersection C plus N of A intersection B intersection C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?